Welcome to Easy Samayal. இப்போ நம்ம கிச்சனில் Kolukattai செய்ய போகிறேன். தேவையான பொருட்கள்: பெரிய கப்பு நிறைய பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அப்போ சிறிய கப்பில் சர்க்கரை, ஒரு கப்பு தேங்காய் திருவல், தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சு இந்த மாவு, அரிசி மாவு, பச்சரிசி மாவை அதில் கொட்டும். சிறிதளவு உப்பு. நல்லா தண்ணி கொதிக்கணுங்க. இதை பாருங்கள், நல்லா கொதிக்குது. நம்ம தேவைக்கேற்ப போட்டு தண்ணியை ஊற்றி பிசையணும். ரொம்ப ஊற்றிட்டோம்னா நம்மளுக்கு மாவு சரியாக வராது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணும். இப்போது நம்ம இந்த மாவை நல்லா பாருங்கள், சாஃப்டாக இதை பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இதை நம்ம கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடி வைக்கலாம். அப்புறம் நம்ம இந்த பூரணத்தை ரெடி பண்ணணும். இந்த ஒரு கப்பு தேங்காய் திருவலையும் ஒரு கப்பு சர்க்கரையும் சேர்த்து நம்ம இப்போ இந்த ஸ்பூனால் நல்லா கலக்கி பூரணம் ரெடி பண்ணிக்கணும். இப்போ கலந்தாச்சுங்க, பூரணம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொஞ்சம் வாழை இலையில் எண்ணெயை லைட்டாக தடவிக்கணும். மாவு உருண்டையாக எடுத்துக்கணும். அப்படியே தட்டி அதில் இந்த பூரணத்தை வைக்கணும். பூரணத்தை வச்சு அப்படியே இந்த இலைய பாருங்கள். ஆனால் Kolukattai இது வந்துருக்கு பாருங்கள். அதே மாதிரி பாருங்க, அழகான ஷேப்பில் வந்திருக்க Kolukattai. பாருங்க, உருண்டை ஆக்கி அதை அப்படியே முதல்ல இந்த பூரணத்தை வைக்கணும். இப்போ அதை அப்படியே இது பண்ணி உருண்டையாகிடுச்சு. இது வந்து பிள்ளையாருக்கு உருண்டை Kolukattai. Kolukattai செஞ்சு வச்சுருக்கேன். இப்போது அதை இட்லி குண்டா பாத்திரத்தில் தட்டில் வைக்கணும். இப்போது இந்த கொழுக்கட்டையை இந்த இட்லி பாத்திரத்தில் தட்டில் வைக்கிறேன். ஒன்று ஒன்றா வைக்கணும். Kolukattai வச்சாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு மூடிடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு பத்து நிமிஷம் வெந்ததுன்னா Kolukattai ரெடி ஆகிடும். இப்பொழுது பூர்ண Kolukattai ரெடி ஆயிடுச்சு. இதை நான் அப்படியே எடுக்கிறேன். பூரண கொழுக்கட்டை ரெடி. விநாயகர் சதுர்த்தி பூஜைக்கு செஞ்சு பாருங்க, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.